இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து டார்க் ஃபாரஸ்ட், என்னோட டெர்மினாலஜியில் நான் என்ன சொல்லுவேன், டார்க் ஃபாரஸ்ட்னு சொல்லுவேன். டார்க் ஃபாரஸ்ட்னா என்ன தெரியுங்களா? அந்த ஃபாரஸ்ட்டுக்கு அந்த பக்கம் வைரம், வைடூரியம், தங்கம் இதெல்லாம் கூட இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். நச்சு பாம்புகள், பிசாசுகள் கூட இருக்கலாம். அப்போ இதுல என்ன இருக்குன்னே தெரியாம அதுல போய் நம்ம கண்மூடித்தனமா உள்ள இறங்குறது நியாயமற்ற செயல். இன்வெஸ்ட் பண்றவங்க 1000 பேர் பண்றாங்களே, நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னா அவன் பண்றவங்க பண்ணட்டும். உங்களுக்கு வேற ஸ்டாக்ஸே இல்லையா? எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஐசிஐசிஐ செக்யூரிட்டி மாதிரி நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ப்ரோக்கிங் கம்பெனி வந்து எப்பவுமே திடீர்னு ஒரு ஸ்டாக் பேரை சொல்லி இவ்வளோ வாங்கு இந்த டார்கெட் ப்ரைஸ்ன்னுவான். அவன் வாங்குவானா? நியாயமா பாருங்க, அவன் வாங்க மாட்டான், நம்மள சொல்லி விட்டு எஸ்கேப் ஆயிடுவான். ஸோ அதனால இதெல்லாம் நம்பாதீங்க. ஸோ இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் நீங்கள் பிரைமரி ஸ்டேஜில் இன்வெஸ்ட் பண்ணுறது 100% அட்வைசபிள் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணால் குட்டிக்காரனா நீங்கள், அதை விட 100 வாய்ப்பு இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க. டார்க் ஃபாரஸ்ட்குள்ளே போகணும்னு ஆசைப்படாதீங்க. அதில் நல்லதும் கிடைக்கும், கெட்டதும் கிடைக்கும். அந்த கெடுதல் வந்து உங்களுடைய எக்ஸ்ட்ரீமில் இருக்கும், புரியுதுங்களா? நம்ம அந்த ரூட்டே போகவே கூடாது. நம்ம சேஃபாக எப்படியெல்லாம் நமக்கு லாஸ் வராமல் எப்படி உள்ளே போய் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வர்றதோ அந்த மாதிரியான ரூட்டில் போகலாம்.
இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.